Hello friends, Bigg Boss சீசனோட எல்லா வேலையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆடிஷன், கண்டஸ்டன்ஸ், செட்டோட வேலைகள் எல்லா வேலையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. எப்போ வெளியே வரும்னு கேட்டிங்கன்னா அது இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நம்ம ரொம்ப சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். அது ஓகே, கண்டஸ்டன்ஸ் யார் யாருன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. பாக்கியலட்சுமி சீரியலில் வர இனியால் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசன் ஆடிஷனில் கலந்துருக்காங்க. அவங்க வர்றதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸில் வர டோலி அவங்களையும் பார்த்தீங்கன்னா ஆடிஷன்ஸ்க்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வினோத் பாபு ஆக்டர், காமெடியன் எல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். அவங்களும் இந்த பிக் பாஸ் சீசனில் கன்ஃபார்மாக இருப்பார். கேட்கலாம், வினோத் பாபுவை நான் ஏன் கன்ஃபார்மாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன சீசனே இவர் உள்ளே வர வேண்டியது. இவங்களோட கோ ஆக்டர் பவித்ரா உள்ளே இருந்ததுனால இவர் போகலை. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் செந்தில் கதாபாத்திரத்தில் உள்ளே வந்த வெங்கட் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசன் நைனில் இருப்பார்னு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது. நம்ம குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்த ஜாலின் ஜோயாவை பிக் பாஸ் பக்கம் இழுக்கிறதா ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்குது. மட்டும் இல்லாமல் ஆங்கர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்துகிட்டே இருப்பாங்க. எல்லா சீசன்லையும் இதே மாதிரி தான் கண்டிப்பாக ஆங்கர் ஃபீல்ட்லேருந்து ஒருத்தவங்கள இழுத்துட்டே இருப்பாங்க. காமெடி ஃபீல்ட்லேருந்து ஒரு ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. விஜய் டிவி புகழ் உள்ளே இருப்பாரா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஆனால் புகழ் வரதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான். படங்களில் இருக்காங்க. மதுரை முத்தை இழுக்கிறதா பேச்சு நடந்துகிட்டு இருக்குது. அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். பிக் பாஸ் எப்போ தான்டா வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு October first week first week இல்லைனா செகண்ட் வீக் ஸ்டார்டிங்லேயே நம்ம பிக் பாஸ் சீசன் நைனை எதிர்பார்க்கலாம்.